அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி பரக்காத்துஹு. கண்ணியமிக்க பெரியோர்களே, தாய்மார்களே, சகோதர சகோதரிகளே, நண்பர்களே, அன்பர்களே, மாணவ செல்வங்களே, உங்கள் அனைவர் மீதும் ஏக இறைவனின் சாந்தியும் சமாதானமும் உண்டாகட்டுமாக என்று பிரார்த்தனை செய்தவனாக இன்று எனது உரையை ஆரம்பம் செய்கின்றேன். இன்று எனது உரையின் தலைப்பு இறைவன் ஒருவனே. அகில உலகங்களை படைத்து பரிபாலித்து அவற்றை போஷிக்கக்கூடிய இறைவன் ஒரே ஒரு இறைவன் தான் சொல்லி இஸ்லாம் ஆணித்தரமாக போதிக்கின்றது. இஸ்லாம் போதிப்பது மட்டுமல்ல, மனிதனை சிந்திக்க சொல்லி இந்த அகில உலகத்துடைய இயக்கங்களை சிந்திச்சு பாருங்க, இதெல்லாம் எப்படி இயங்குகின்றது, ஒரு கடவுள் இருந்து நிர்வாகம் செய்வதை போல் எந்த ஒரு சீர்கேடும் இல்லாமல் எந்த குளறுபடியும் இல்லாமல் இந்த உலகம் அழகாக இயங்குவதற்கு அடிப்படை காரணம் ஒரு இறைவனுடைய கட்டுப்பாட்டில், ஒரு இறைவனுடைய நிர்வாகத்தின் கீழ் இந்த அண்ட சராசரங்கள் அனைத்தும், இந்த வான பூமிக்கு இடைப்பட்ட அனைத்து படைப்புகளுமே ஒரு இறைவனுடைய சர்வ அதிகாரத்தின் கீழ் இருக்கிறனால தான் இது கரெக்டாக இயங்குது அப்படிங்கக்கூடிய அந்த அறிவார்ந்த விஷயத்தையும் அல்லாஹ் தஆலா குர்ஆன்ல சிந்திக்க சொல்லியிருந்தான். அப்படி அந்த இறைவன் ஒருவனேங்கிற அந்த விஷயத்துல பொதுவாக சொன்னால் இறைவன் ஒருத்தன் இருக்காங்கக்கூடிய அந்த விஷயத்தை வந்து சிந்திக்கும் போது கண்டிப்பாக விளங்கிக் கொள்ளலாம். இது ஒரு இறைவன் ஒருத்தன் இருக்கிறாங்கிறதுக்கு ஆதாரமும், அதே மாதிரி இறைவன் வந்து ஒருவன் தான் அப்படிங்கக்கூடிய அந்த விஷயத்தையும் குர்ஆன்ல இறைவன் நிறைய வசனங்கள்ல அதுக்கு ஆதாரப்பூர்வமான விஷயங்களை வைத்து இந்த வானபூமியெல்லாம் சிந்திச்சு பாருங்க, இயக்கங்களை சிந்திச்சு பாருங்க, இல்லை ஏதாவது குளறுபடி இருக்கான்னு சொல்லி தெளிவாக சிந்திக்க சொல்றான். அப்படி சிந்திக்கும் போது நிச்சயமாக இது எந்த விதமான குளறுபடியும் இல்லாமல் சரியா எங்க இருக்கு, ஒரு இறைவன் தான் காரணம்னு சொல்லி தெளிவாக விளங்கிக் கொள்ளலாம். அந்த ஒரு இறைவனை யாராவது மனிதர்கள் கண்களால் பார்த்திருக்கிறார்களா? இறைவனை வந்து பார்த்து இந்த உலகத்தில் யாரும் வந்திருக்கிறார்களா அப்படின்னு சொன்னா அதுக்கு எந்த ஒரு ஆதாரமும், அதாவது குர்ஆனுக்கு முந்தைய வேதங்களையும் சரி குர்ஆன்லையும் சரி, இறைவன் ஒருத்தர் இருக்காங்கிறத நம்ம வந்து அதாவது நம்ம அறிவுபூர்வமாக சிந்தித்து விளங்கிக் கொள்ளலாமே தவிர கண்களால் பார்த்ததாக எந்த ஒரு ஆதாரமும் எந்த வேதங்களையும் கிடையாது. கண்டிலர் விண்டிலர், விண்டிலர் கண்டிலர் தான் அந்த உலகத்தை எல்லாம் சொல்லியிருக்கிறாங்க. இறைவனை யாரும் பார்க்கவில்லை. அப்படிப்பட்ட ஒரு விஷயத்த குர்ஆன் வந்து அதாவது மூசா அலைஹிஸ்ஸலாமுடைய வரலாற்றுல தெளிவாக சொல்லுது. ஹஜரத் மூசா அலைஹிஸ்ஸலாம் இருக்காரு, அல்லாஹ்விடத்தில் அதிகமாக உரையாடியவர்கள், அல்லாஹ்வோட பேசியவர்கள், அல்லாஹ்ட்டிருந்து தௌராத் வேதத்தை வாங்கி இஸ்ரவேல் மக்களுக்காண்டி கொடுத்தவர்கள். அப்படிப்பட்ட மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் அல்லாஹ்விடத்திலிருந்து அதிகமாக பேசுகிறாங்க, அதிகமாக அவனுடைய உரையாடலை கேட்குறாங்க. அப்போ அவங்களுக்கு ஒரு ஆசை, இறைவனே நான் உன்னோட சத்தத்தை மட்டும் தான் கேட்குறேன், உன்னோட குரலை மட்டும் தான் கேட்குறேன், உன்னை நான் பார்க்க வேண்டும், கண்களால் உன்னை தரிசிக்க வேண்டும் ரொம்ப ஆசைப்படுறாங்க. உண்மையிலே ஒரு அடியார்களுக்குள்ள ஆசை தான். அந்த மாதிரி மூசா நபி என்ன செய்றாங்க, இறைவனை பார்க்க ஆசைப்படுறாங்க, உன்னை பார்க்கணும் இறைவா அப்படின்னு சொல்லி. அப்ப இறைவன் வந்து என்ன செய்யறான், நீ ஒருபோதும் என்னை பார்க்க முடியாதுங்கிறான். அப்ப இவங்க வலுக்கட்டாயமா உன்னை பார்க்கணும்னு சொல்லி அவங்க என்ன செய்யறாங்கன்னா ரொம்ப அல்லாஹ்விடத்துல பிடிவாதம் பண்ணி பிரார்த்தனை செய்யறாங்க. அப்பொழுது இறைவன் வந்து எப்படி நடந்துக்கிட்டான் அப்படிங்கக்கூடிய விஷயத்தை பத்தி குரான்ல அதாவது 7வது அத்தியாயம் 143வது வசனத்தில் இறைவன் சொல்லி காட்டுறான். இறைவன் வந்து மூசாவே, நீங்க அந்த மலையை நீங்க பாருங்க, அந்த மலைக்கு நான் காட்சி தருகிறேன், அந்த மலை அந்த இடத்துல நிலையா இருந்துச்சுன்னு சொன்னா என்ன நீங்க பார்க்கலாம்னு சொல்லி இறைவன் தன்னுடைய அந்த தரிசனத்தை மலைக்கு நாங்கள் அந்த காட்சி அளிக்கிறான். அப்பொழுது மலை வெடித்து சிதறியது அப்படின்னு சொல்லி குரான்ல வருது. மலையே வெடித்து சிதறி என்ன செய்யிருச்சு, மலை அப்படியே தீப்பத்திருச்சு. இதை பார்த்து ஒரு மூசா நபி மூர்ச்சியாகி விழுந்துட்டாங்க. அப்ப அல்லாவே பார்க்கக்கூடிய திராணி, படைத்தவனை இறைவனை பார்க்கக்கூடிய திராணி சக்தி மனிதனுக்கு இல்லை அப்படின்னு சொல்லி மூசா நபி வழங்கி கொண்டு இறைவனை தௌபா செய்ய, இறைவா நான் தவறான ஒரு பிரார்த்தனை செஞ்சுட்டேன், என்னை மன்னிச்சுக்கன்னு சொல்லி இறைவனத்துல மன்னிப்பு கேட்கிறான் மூசா நபி. அதே மாதிரி சஹாபாக்கள் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கேட்கிறாங்க, அல்லாஹ்வின் தூதரே, நீங்கள் மெஹராஜ் பயணம் மேற்கொண்டீர்கள் அல்லவா, விண்ணுலக பயணம் மேற்கொண்டீர்கள் அல்லவா, அல்லாஹ் இடத்துல போய் நீங்க இப்ப சந்திச்சு பேசிட்டு வந்தீங்களா, அப்ப நீங்க அல்லாஹ்வை பார்த்தீர்களான்னு சொல்லி கேட்கிறாங்க. முகமது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கேட்கும்போது முகமது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க என்ன சொல்றாங்கன்னா, அல்லாஹ்வை எப்படி பார்க்க முடியும், அவன் ஒளிமயமானவன், அவனை எப்படி காண முடியும், அவனை சுற்றிலும் இருப்பது ஒளியாயிற்றேன்னு சொல்லி முகமது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க என்ன செய்றாங்க, சஹாபாக்கள் பதில் சொல்றாங்க. அப்ப சஹாபாக்கள் கேட்கறது மெஹராஜ் போகும்போது அல்லாஹ்வை பார்த்தீங்களா கேட்கும்போது, அல்லாஹ்வை நான் பார்க்கவில்லை, அல்லாஹ் ஒளிமயமானவன், அவன் சுற்றிலும் இருப்பது ஒளியாயிற்று, நான் எப்படி அவனை காண முடியும்னு சொல்லி நபிசுல்லா சொன்ன செய்தி முஸ்லீம்ல 291வது செய்தியாக இடம்பெற்றிருக்குது. அப்ப இறைவனை நம்ம வந்து பார்க்கறதுக்கான அந்த திராணி மனித கண்களுக்கு கிடையாதுங்க. மனித கண்களுங்கிறது குறிப்பிட்ட ஒளியைத்தான் கண்ணு பார்க்கும். இப்ப இறைவனுடைய ஒரு படைப்பு தான் சூரியன். அந்த சூரியனுடைய ஒளியை நம்மளால பார்க்க முடியுதா? அவன் படைச்ச ஒரு படைப்புடைய பிரகாசத்தையே மனித கண்களால் பார்க்க முடியல. மனித கண்களுக்குள்ள பவருங்கிறது குறிப்பிட்ட அளவுக்குள்ள வெளிச்சத்தை தான் பார்க்க முடியும். அதுக்கு மேல பெரிய வெளிச்சத்தை பார்த்தா கண்ணு பறி போயிடும், கண்களுக்குள்ள லென்ஸ் போயிடும், கண்களுக்குள்ள விழித்திரைகள் பாதிப்படைஞ்சிடும். இப்போ மனித கண்களுக்கு அப்படிப்பட்ட ஒளியை பார்க்கக்கூடிய திராணி மனித கண்களுக்கு இல்லை. ஆனால் இறைவன் மனிதனுக்கு அறிவாற்றலை கொடுத்திருக்கிறான். அந்த அறிவாற்றலை கொண்டு சிந்திச்சு இந்த இயக்கங்கள்லாம் தன்னால் இயங்கலை, கண்டிப்பாக இது ஒரு மிகப்பெரிய சக்தி இயக்கி கொண்டிருக்குன்னு சொல்லி மனிதன் பகுத்தறிவை கொண்டு என்ன செய்யலாம், இறைவன் நம்ம அறியலாம், உணர்ந்து கொள்ளலாம், நம்பிக்கை கொள்ளலாம். அப்படிப்பட்ட ஒரு அறிவாற்றலையும் மனிதனுக்கு கொடுத்திருக்கிறான். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா இறைவனை பார்க்கவில்லைங்கிறதுக்கு ஆதாரமாக பார்த்தீங்கன்னு சொன்னா, கிறிஸ்துவ வேதாகமத்தை பார்த்தீங்கன்னு சொன்னா, கிறிஸ்துவ வேதாகமத்துல பழைய ஏற்பாடு அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த அந்த யூத வேதங்கள்ல பார்த்தீங்கன்னு சொன்னா, மோசே தீர்க்கதரிசி அவங்க வந்து அவங்களுடைய இதே குரான்ல இருக்கக்கூடிய சம்பவம் பைபிள் வருது. நம்ம மூசா நபிம்போம், அதே நம்ம கிறிஸ்தவர்கள் மோசேன்னு சொல்லுவாங்க, மோசே தீர்க்கதரிசி. அவங்க அந்த சினாய் மலையில போய் இறைவனோட அந்த வேதங்கள், அந்த 10 கட்டளைகளை வாங்கக்கூடிய அந்த விஷயத்துக்காண்டி போறாங்க. அப்போ மோசே தீர்க்கதரிசி தேவனிடத்துல பிரார்த்தனை செய்றாங்க, உன்னை பார்க்கணும், உன்னை சத்தத்தானே கேட்கிறேன், உன்னை நான் பார்க்கணும்னு சொல்லி பிடிவாதமா அவங்க என்ன செய்றாங்க, அவங்க ஜெபிக்கிறாங்க, பிரார்த்தனை செய்றாங்க, இந்த மாதிரி பார்க்கணும்னு சொல்லி. அப்ப தேவன் வந்து மோசேவுக்கு சொல்றாரு, என்ன சொல்றான்னா, நீ என் சமூகத்தை காண மாட்டாய், என்னை கண்டு ஒருவனும் உயிரோடு இருக்க முடியாதுங்கிறார். என்னை கண்டு ஒருவனும் உயிரோடு இருக்க முடியாதுன்னு சொல்லி மோசேவுக்கு என்ன செய்றார், தேவன் வந்து பதில் சொல்றார். இது வந்து யாத்ராகமம் கூடிய அந்த சாப்டர்ல 33வது அதிகாரம் 20வது வசனத்துல வருது. அப்ப என்ன, இறைவனை வந்து யாராலும் பார்க்க முடியாது, பார்க்கக்கூடிய திராணி கண்களுக்கு இல்லை. இறைவனை வந்து எப்படி நம்ம அறிய முடியும்னு சொன்னா, இதை பார்க்கிறோம், இந்த உலகங்களை இரவு பகல் மாறி மாறி வர்றதை பார்க்கிறோம், நம்ம மனித படைப்பை பார்க்கிறோம், நம்முடைய உடம்புல இருக்க அதிசயங்களை பார்க்கிறோம், நம்ம சுத்தி இருக்கக்கூடிய எல்லா விதமான அதிசயங்களை பார்க்கிறோம். இதன் மூலம் நிச்சயமா இறைவன் ஒருத்தர் இருக்கான்னு சொல்லி அதாவது லேசான ஒரு சிந்தனைவாதி லேசான விஷயத்துல அறிஞ்சு கொள்ளலாம். இதாவது பெரிய ஒரு திங்க், ஒரு பெரிய தவம் இருந்து ஜபம் இருந்து வருடக்கணக்கில் மனுஷன் சாப்பிடாம உறங்காம இருந்து அறியக்கூடிய விஷயம் இல்லை. பார்க்கிறோம் எப்படிங்க தன்னால் நடக்கும். எந்த ஒரு செயலுமே ஒருத்தர் இயக்காம இயங்காது. ஒரு டேபிள்ல ஒரு பந்து வச்சிருக்கிறோம், அந்த பந்து வந்து சுத்துதுன்னு சொன்னா அது ஒரு சக்தி அது மேல படாத வரைக்கும் அது சுத்தாதுன்னு சொல்லி நியூட்டனுடைய லா சொல்லுது. நியூட்டனுடைய விதி என்ன சொல்லுதுன்னா, ஒரு பொருளையுமே ஒரு சக்தி செயல்படாத வரை அது என்ன ஒரு சக்தியா மாறாது, இயங்காது. அப்படிங்கும்போது ஒரு பால், ஒரு டேபிள் வச்சுக்க பால் வந்து சுத்துதுன்னா ஏதோ ஒரு சக்தி அது இயக்குதுன்னு அர்த்தம். ஒரு பால் சுத்தினால் சுத்துவதற்கு ஒரு சக்தி தேவைன்னு சொன்னா, இந்த பூமி சுத்துறதுக்கு ஒரு சக்தி இல்லாம எப்படி சுத்தும்? இவ்வளவு பிரம்மாண்டமான பிரபஞ்சம் தன்னைத்தானே சுற்றி கொண்டு சூரியனை சுத்தி வருதுன்னு சொன்னா, ஒரு இறைவனுடைய சக்தி இல்லாம அது தன்னால சுத்த முடியுமா? அது கரெக்டா ஒரு, அதாவது இந்த பூமியுடைய சுழற்சி இருக்குது, 24 மணி நேரத்துல தன்னைத்தானே சுத்திக்கிறது, 365 நாள்ல இந்த சூரியனை சுத்தி வருது. இதுல ஏதாவது ஒரு சின்ன செகண்ட், ஒரு மைக்ரோ செகண்ட் மாற மாட்டேங்குது. அவ்வளவு கரெக்டா அது இயங்குதுன்னு சொன்னா, இது ஒரு இறைவனுடைய சர்வாதிகாரம், இறைவனுடைய அதிகாரம், இறைவனுடைய நிர்வாகம் இல்லாம இது இயங்க முடியுமான்னு சிந்தித்தாலே நிச்சயமாக இறைவன் ஒருத்தர் இருக்கிறான், அவனுடைய பிரம்மாண்டமான ஒரு ஆற்றல், பிரம்மாண்டமான சக்தி இது வியாபித்திருக்குது, அவருடைய அதிகாரத்தின் கீழ எல்லா வஸ்துக்கள் இருக்குது, அவன் தான் இயக்குறாங்கிறது சாதாரண விலையும் கொள்ளலாம். ஒரு மண்ணுக்குள்ள ஒரு மாங்கொட்டையை போடுறோம், அதாவது மரம் வருது, அதுல மாம்பழம் வருது. இது எப்படி தன்னால எப்படி நடக்கும்? அழகான மாம்பழங்கள் வருது, நம்ம சாப்பிட்றோம், அவ்வளவு ஒரு மனம் ருசி இதெல்லாம் பார்க்கும்போது இதெல்லாம் உற்பத்தி செய்யக்கூடிய ஒருத்தர் இருக்காங்கிறது விளங்குறமா இல்லையா? ஒரு தட்டுல வந்து லட்டு அடுக்கி வைக்கப்பட்டிருக்கு, ஸ்வீட் அடுக்கி வைக்கப்பட்டிருக்குன்னா மாஸ்டர் தயாரிக்காம வராதுன்னு வழங்குறோம். அதே மாதிரி ஒரு தட்டுல வந்து ஆப்பிள் பழம், கொய்யா பழம், மாதுளம்பழம் அடுக்கி வைக்கப்பட்டா தன்னால் எப்படி வரும்?
ஒரு லட்டுக்கும் சிலேபிக்கும் ஒரு மாஸ்டர் தேவைப்படுதுன்னு சொன்னா, ஒரு ஆப்பிளுக்கும் கொய்யாவுக்கும் ஒரு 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 மாதுளம்பழத்துக்கும் ஒரு இறைவன் ஒரு தயாரிக்கக்கூடிய ஒரு தயாரிப்பாளர் இல்லாம வந்துருமா? இப்படி சிந்தித்தாலே இறைவன் ஒருத்தர் இருக்காங்கிறத நம்ம பகுத்தறிவு கொண்டு விலகிக் கொள்ள முடியும். அதனாலதான் மனிதனை இறைவன் பகுத்தறிவு உள்ள ஜீவனாக இறைவன் படைச்சிருக்கிறான். அந்த அறிவை கொண்டு சிந்திக்கும் போது நிச்சயமா இறைவனை அறிந்து கொள்ளலாம். ஆனால் இறைவனை ஒரு நாள் நம்ம பார்க்கலாம். எப்போன்னு சொன்னா மரணத்துக்கு பின்னாடி நம்ம எல்லாம் நல்லோர்களாக இருந்தோம்னு சொன்னா சொர்க்கத்துக்கு போகக்கூடிய சொர்க்கவாசிகள் மறுமை நாள இறைவனை காண்பார்கள் சொல்லி நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லியிருக்கிறாங்க. அப்போ கண்களுக்கு அப்படிப்பட்ட ஒரு சக்தியை கொடுத்து இறைவனை காணக்கூடிய ஒரு ஆற்றல் கண்களுக்கு கொடுத்து இறைவனை நம்ம எல்லாம் தரிசிப்போம். சொர்க்கத்துக்கு போய் அடையிற இன்பத்தை விட இறைவனை பார்க்கறதுல பெரிய இன்பம் கிடைக்கும். அப்படியெல்லாம் ஒரு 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 வாய்ப்பை இறைவன் கொடுப்பான். எப்ப? மறுமை நாள்ல, மரணத்துக்கு பின்னாடி வரக்கூடிய சொர்க்கத்துல இறைவனை பார்க்கக்கூடிய தகுதி நம்ம எல்லாரும் கிடைக்கும். அதனால இறைவனை வந்து யாரும் பார்க்கல. பார்க்காத இறைவனுக்கு நாமெல்லாம் சொந்தமா ஒரு வடிவம் கொடுக்கக்கூடாது. இப்படி இருப்பா அப்படி இருப்பான்னு சொல்லி இறைவனுக்கு உருவம் இருக்குது, ஆனா என்ன உருவத்தில் இருக்கான்னு யாரும் பார்க்கல. பார்க்காதனாலதான் இஸ்லாத்துல வந்து இறைவனுக்கு வடிவம் கொடுக்க கூடாது. அது இறைவனுக்கு மிகப்பெரிய கோபத்தை ஏற்படுத்தும். நாமளா கற்பனையில மூக்கு இப்படி இருக்கும், கண்ணு இப்படி இருக்கும், காது இருக்கும், நாமளா ஒரு சொந்தமா வடிவம் கொடுத்தோம்னு சொன்னா அது மிகப்பெரிய இணை வைப்பாகிவிடும், மிகப்பெரிய பாவமாகிவிடும். அந்த உருவங்களை மனுஷன் என்ன செய்வான், அப்புறம் வரைவான், அப்புறம் வடிவம் கொடுப்பான். இப்படி பார்த்தோன்னா சிலை வணக்கம் அப்படித்தான் உற்பத்தி ஆகுது. அதனால இறைவனை பார்க்கல, இருக்கான்னு நம்பணும். ஆனால் எந்த உருவத்தில் இருக்கான்னு மனுஷனுக்கு தெரியாது. மனிதன் பார்க்காதனால அவனுக்கு என்ன செய்யற, வடிவம் கொடுக்க கூடாதுன்னு சொல்லி இஸ்லாம் சொல்லுது. ஆனால் அப்படிப்பட்ட இறைவன் மீது முழுமையாக நம்பிக்கை கொண்டு தொடர்ச்சியாக இந்த இறைவன் இந்த ஏகத்துவ சம்பந்தப்பட்ட விஷயங்களை அடுத்தடுத்து வரக்கூடிய வீடியோக்களை தொடர்ச்சியாக பார்ப்பேன் சொல்லலாம். இது இத்துடன் இந்த உரையை முடித்துக் கொள்கிறேன். வாஹ்ரதவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.